ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முளைக்கட்டிய கடலையை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றத பார்க்க போகிறோம். முளைக்கட்டிய கடலையை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து இதயத்தை வலுப்படுத்தும், நல்லா இதயம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதய சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து வராமல் தடுக்க வந்து உதவுது. ரத்தத்தின் சர்க்கரை அளவை வந்து சீராக வச்சுருக்கும். மூளையின் செயல்திறனை வந்து மேம்படுத்த உதவுது. கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு ஃபோலிக் ஆசிட் அப்படின்ற ஒரு டேப்லெட் தருவாங்க. இந்த ஃபோலிக் ஆசிடுன்ற டேப்லெட்டில் உள்ள சத்து இந்த கடலையில், முளைக்கட்டிய கடலையில் இயற்கையாகவே இருக்குது. பெண்களோட கர்ப்பப்பை தொடர்பான நோய்கள் வந்து வராமல் தடுக்க உதவுது. வெள்ளைப்படுதல், அல்சர், உடல் பருமனை குறைக்க உதவுது. உடல் வந்து ரொம்ப மெலிஞ்சி இருக்கிறவங்க வந்து தினமும் 50 கிராம் முளைக்கட்டிய கடலை சாப்பிட்டாங்க அப்படின்னா உடல் எடை அதிகரிக்கும், உடல் நல்ல வலுவாக இருக்கும். முளைக்கட்டிய பயிர் வகைகள் எது சாப்பிட்டாலுமே நமக்கு பித்தம் வந்து அதிகமாகும். அதனால் நம்ம முளைக்கட்டிய பயிர் என்ன சாப்பிட்டாலும், கம்போ கடலையோ கொள்ளோ என்ன சாப்பிட்டாலுமே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நமக்கு வந்து பித்தம் வந்து வராது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க, சந்தோஷமாக வாழ்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.